அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, மாஷா அல்லாஹ், ரமலான் நம்ம ரொம்ப சீக்கிரமாக நம்மளை கடந்து போய்கிட்டு இருக்குது. எப்பவுமே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும், ஆஹா ரமலான் வந்துருச்சு வந்துருச்சுன்னு. வந்துட்ட உடனே ஆஹா முதல் 10 செகண்ட் 10 அப்படியே ஓடிடும். கடைசி 10 மாஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ர் எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு நாள் நம்ம ஓதுறோம் இல்லைங்களா? 1000 மாதங்களை விட சிறந்த நாட்கள். சுப்ஹானல்லாஹ், பூமி நிரம்ப பொடி பொடி கற்கள் இருந்தால் அதை தேடி எடுத்தால் எவ்வளோ கிடைக்கும்? அவ்வளவு எண்ணிக்கையை விட மலக்குகள் இறங்கி நமக்காக பிரார்த்திக்கிறார்கள். ஹத்தா மத்லஇல் ஃபஜர், ஃபஜர் வரை யார் நின்று வணங்கி திக்ர்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த 1000 மாதங்கள் நின்று வணங்கிய நன்மை நமக்கு கிடைக்குது. 1000 மாதங்களுக்குரிய சிறப்பு நன்மை நமக்கு கிடைக்குது. அப்புறம் நம்ம மிஸ் பண்ணலாமா? உண்மையிலே போன வருஷம் லைலத்துல் கத்ரை நின்று தொழுதவங்க, அதை அந்த நாட்களை பயனடைஞ்சவங்க இந்த ஆண்டு இல்லை. அன்பானவர்களே, நமக்கு நெருக்கமான எத்தனையோ உறவுகளை இழந்தோம். அடுத்த இது மாதிரி லைலத்துல் கத்ர் கிடைக்குமா என்றால் அல்லாஹ் நாடிய மக்களுக்குத்தான். நம்ம எல்லோரும் நல்லா ஆயுசை நீட்டி வைக்கட்டும். ஆனால் இந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் சுபஹானல்லாஹ், நான் பார்க்கிறேன் ரமலானுடைய கடைசி 10 இரவுகளில் தான் அதிகமாக மக்கள் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார். குறிப்பாக இளைஞர்கள், ஆண்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த இரவுகள் எல்லாம் பொன்னான நேரங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இறங்கக்கூடிய நாட்கள். அழுது தீர்த்து விடுங்கள். யா அல்லாஹ், நீ எங்களை இந்த நாளில் மன்னித்து எங்களுக்கு லைலத்துல் கத்ரை தந்து அருள் புரிவாயாக. அல்லாஹும இன்னக அஃபவுன் சொல்லுங்க. அல்லாஹும இன்னக அஃபவுன், நீ மன்னிப்பவன். துஹிப்புல் அஃப, மன்னிப்பை விரும்பக்கூடியவன். ஃபஅஃபு அன்னி ஃபஅஃபு அன்னா, எங்களை மன்னிப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.